நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. 1 குறிப்பேடு 28, 8-9 மற்றும் 20 முடிய. எனவே இப்பொழுது ஆண்டவரின் சபையாகிய இஸ்ரேலர் எல்லாரின் கண்காண நம் கடவுளின் செவி கேட்க நான் கூறுவது, உங்கள் கடவுளாகிய ஆண்டவரின் விதிமுறைகள் அனைத்தையும் நாடி கடைபிடிப்பீர்களாக. அப்போது நீங்கள் இந்த நல்ல நாட்டை உடைமையாக்கிக் கொள்வீர்கள். உங்களுக்கு பின் உங்கள் புதல்வர் அதை என்றென்றும் உரிமை சொத்தாக்கிக் கொள்வர். என் மகனே சாலமோன், நீயோ உன் தந்தையின் கடவுளை அறிந்து முழு மனதோடும் ஆர்வமிக்க உள்ளத்தோடும் அவருக்கு ஊழியம் செய். ஏனெனில் ஆண்டவர் எல்லா இதயங்களையும் ஆய்ந்தறிகிறார், எல்லா திட்டங்களையும் எல்லா எண்ணங்களையும் பகுத்தறிகிறார். நீ அவரை தேடினால் கண்டடைவாய். நீ அவரை புறக்கணித்தால் அவர் உன்னை என்றென்றும் கைவிடுவார். தாவீது தம் மகன் சாலமோனை நோக்கி, நீ மனவலிமை கொள், திடம் கொள், உறுதியாயிரு, அஞ்சாதே, கலங்காதே, செயல்படு. கடவுளாகிய ஆண்டவர் என் கடவுள் உன்னோடும் இருக்கிறார். ஆண்டவரின் இல்லப்பணி அனைத்தும் நிறைவு பெறும் வரை அவர் உன்னை விட்டு விலகார், உன்னை கைவிடார். சிந்தனை. நம் ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் அறிந்துள்ளார். அவரது விதிமுறைகளை நாம் நாடி கடைபிடிப்போம். நம் ஆண்டவரில் நாம் நிலைத்திருக்கின்ற போது நம் ஆண்டவர் ஒருபொழுதும் நம்மை கைவிடார். நம் இதயங்களை ஆய்ந்தறிகின்றார். நம் திட்டங்களையும் நம் எண்ணங்களையும் பகுத்தறிகின்றார். நாம் ஆண்டவரை தேடுகின்ற போது நாம் கண்டடைய முடியும். அவரை நாம் புறக்கணிக்கின்ற போது நம்மை நம் ஆண்டவர் கைவிடுவார். எனவே மன உறுதியோடும் அஞ்சாமலும் கலங்காமலும் நம் ஆண்டவரில் செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.